ஒரு விஞ்ஞானி ஒரு எலியை பிடிச்சிட்டு வராரு. அந்த எலிக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஒரு 2 நாள் அந்த எலியை பட்னியா போட்டு அந்த எலி சாப்பாட்டுக்காக இங்கேயும் அங்கேயும் ஓடும் போது அங்க ஒரு மணியை கட்டி வைக்கிறாரு. அந்த மணி மேல பட்ட உடனே டங்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. உடனே அவர் சாப்பாடு போடுறாரு. இப்படியே 7 நாள் அந்த எலி இங்கேயும் அங்கேயும் ஓடி அந்த மணி மீது படும்போது சத்தம் கேட்ட உடனே இவர் சாப்பாடு போடுவார். ஒரு கட்டத்துல அந்த எலிக்கு அது புரிஞ்சிருது. ஒரு மாசம் ஆகுது. கரெக்டா அந்த எலி பசிக்கும் போது அந்த மணியை வந்து தட்டும், இவர் சாப்பாடு போட்டுருவாரு. இப்படியா அந்த எலியை வந்து ட்ரைனிங் பண்ணி வைக்கிறாரு. பசிக்கும் போது மணி அடித்தால் சாப்பாடு போடப்படும்னு. இப்ப இந்த விஞ்ஞானி என்ன பண்றாரு, தன்னுடைய சக விஞ்ஞானிகளை கூப்பிட்டு, தன்னுடைய சக நண்பர்களை கூப்பிட்டு, நான் எலிக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் தெரியுமா, இப்ப பாரு பசிச்சுன்னா அந்த எலி வந்து மணி அடிக்கும் பாருன்னு. இப்ப இந்த எலி வருது, கரெக்டா பசிக்கும் போது மணி அடிக்குது, இவர் சாப்பாடு போடுறாரு. எல்லாரும் பாராட்டுறாங்க, ஒரு எலியை ட்ரெயின் பண்ணிட்டியப்பா, நீ கிரேட் பான்னு எல்லாரும் அந்த விஞ்ஞானியை பாராட்டிட்டு போறாங்க. இப்ப இந்த விஞ்ஞானி இன்னொரு எலியை பிடிச்சிட்டு வந்து பக்கத்து கூண்டுல வைக்கிறாரு. இப்ப புதுசா வந்த எலி பழைய எலிட்ட கேக்குது, இவன் எப்படி நம்மளை கொடுமைப்படுத்துவானா, இவன் எப்படி நம்மளை வந்து சரியா பார்த்துப்பானான்னு. இந்த பழைய எலி சொல்லிச்சான், இவன் ஒரு முட்டா பையன், நமக்கு எப்படி சோறு வைக்கணும்னு கூட தெரியாது, நான் தான் இவனுக்கு ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுத்தேன், இப்ப பாரு அப்படின்னு போய் மணி அடிக்குது. அவங்க வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. பாத்தியா, இதை நான் சொல்லி தர்றதுக்கு இவனுக்கு ஒரு மாசம் ஆச்சு அப்படின்னு இந்த எலி சொல்லிச்சான். நாம் தான் அறிவாளி, எதிரே இருப்பவர்கள் எல்லாம் அறிவுரையை கேட்க வந்தவர்கள் என்று நினைக்கும் பட்சத்தில் அவரவர் அவரவர் துறையில் அறிவானவர்களே என்று புரிந்து கொள்பவனே சிறந்த அறிவாளி.